விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கும் திமுக காரங்களுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை நடந்திருக்கு. அது கை கலப்பில் முடிஞ்சிருக்கு. உண்மையிலேயே இதை பா வீடியோவை பார்த்து எனக்கு ரொம்ப வந்து ஒரு வருத்தம் அளிக்குது. சொந்த ஜனங்கள் தமிழ் இன மக்கள் வந்து இப்படி சண்டை போடுறது தமிழர்களுக்கு நல்லது கிடையாது, வருங்கால தலைமுறைக்கு அது நல்லது கிடையாது. குறிப்பாக இது யாருக்கு நல்லது பண்ணும் அப்படின்னா திராவிடர்களுக்கு இது வந்து கொண்டாட்டமாக இருக்கும். இடைத்தேர்தலில் மும்முனை போட்டியாக இருக்குது. அதில் திமுக ஒரு பக்கம் இருக்குது, செந்தமிழன் சீமான் ஒரு பக்கம் இருக்காரு, அன்புமணி ஐயா கட்சி ஒரு பக்கம் இருக்குது. இப்போ பணத்தை அள்ளி கொண்டு திராவிட திமுக கழகர் கொட்டுவாங்க, அவங்க சொல்லே வேண்டாம். அவ்வளோ அமைச்சர்கள், அவ்வளோ எம்எல்ஏக்கள் எல்லாரும் போய் பணத்தை அள்ளி கொண்டு கொட்டுவாங்க. ஓட்டுக்கு ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்படி இருக்க சூழ்நிலை அவங்க இன்னும் கலவரம் பண்ணுற அளவுக்குலாம் துணிறாங்களா, இல்லை சண்டை போடுறதுக்கெல்லாம் துணிறாங்களா, இல்லை அடிப்படை சண்டைக்கெல்லாம் துணிகிறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்த மக்கள் வந்து அடிப்படை சண்டைலாம் வரும்போது ஒதுங்கிடுவாங்க. அந்த கூட்டத்துக்கு இரநூறுவா முந்நூறுவா கொடுத்தா கூடுவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை தான். நம்ம ஊர் திருநெல்வேலியிலே நம்ம பார்த்தோம். அப்போ அந்த மக்கள் வர மாட்டாங்க. ஆனால் இதுக்குன்னே ஒரு டீம் இருப்பாங்க, இந்த சண்டை போடுறதுக்கு, இழுத்து பறிச்சு விடுறதுக்கு. ஏன்னா அவங்களால பணம் கொடுத்தும் நமக்கு ஓட்டு விழாதுடா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இந்த எலெக்ஷன் பாதிக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா அவங்க என்னன்னாலும் செய்வாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு இளைஞர்கள் கூட்டம் இங்கே சண்டை போடுது. எப்படியாவது நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தமிழ்நாட்டை கொடுத்துடணும், அந்த ஒரு நல்ல எண்ணத்துல மக்கள் வந்து இந்த பக்கம் நின்றுட்டு இருக்காங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. சீமானனுக்கு ஒரு ஒரு எப்படி கியூபாவில் ஒரு பெடல் கோஸ்டை போலவோ நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம், பெடல் கோஸ்டை போல சேகுவேரா போல தான் பார்க்குறோம், தமிழ்நாட்டில் ஒரு நல்லது நடந்துடாதானே. ஆனால் ஏன் இந்த மக்களுக்கு இது புரிய மாட்டேங்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த பூரா வயசான எங்கள் சித்தப்பா பெரியப்பா தான், வேற யாரு, எல்லாம் எங்கள் சொந்தம் தான். ஆனால் சொந்த ஜனங்களே தமிழின மக்களே சண்டை போடும்போது ஒரு திராவிடனுக்கு பயங்கர கொண்டாட்டமாக இருக்கும். குறிப்பாக நேற்றுக்கு ஒரு வீடியோ சீமான் பேசினாரு, கருத்தரிப்பு மையம் பெருகிட்டு இருக்குன்னு. நம்ம வருங்கால தலைமுறைக்கு குழந்தை இருக்குமான்னு தெரியலடா, குழந்தை இருக்குமான்னு தெரியல. எனக்கு இருக்கு, என் பிள்ளைக்கு இருக்குமா, என் பேரனுக்கு இருக்குமா, கேள்விக்குறி. நம்ம சாப்பாடெல்லாம் நஞ்சா மாறிட்டு இருக்கு. எப்படியாவது சீமானை வந்து அதை தடுத்து நிறுத்திட மாட்டாரா, ஏதாவது ஒரு மாற்றம் நடந்து விளங்கிறாதா அப்படின்னு தான் எல்லாரும் இந்த களத்தில் நிற்கிறோம். சண்டை போடுறதுக்கெல்லாம் இல்லை. எங்கள் தலைவன் ஆயுதமேந்தி போராடினார், நாங்கள் உங்ககிட்ட வாக்கு கேட்டு நிற்கிறோம். உண்மையிலே விக்கிரவாண்டி மக்கள் காலம் தந்த கடைசி ஆயுதம் தான் செந்தமிழன் சீமான். அவரை விட்டாதீங்க. ஏன்னா அவரை விட்டாச்சுன்னா வேற இன்னொரு ஆள் இப்படியெல்லாம் முளைச்சி தமிழ் இனத்திற்கு வருவாங்கங்கிற நம்பிக்கைலாம் எனக்கு இல்லை. எனக்கு கடைசி ஆளாக தான் நான் பார்க்குறேன், காலம் தந்த கடைசி ஆயுதம். ஏன்னா இந்த திராவிட கழகங்கள் என்னென்ன பண்ணுதுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவங்க வெற்றி பெறதுக்கு என்ன ரிஸ்க்னாலும் எடுப்பாங்க, என்னன்னாலும் செய்வாங்க. அதனால தமிழ் மக்கள் நாம் ஒற்றுமையாக இருக்கிற நேரம் தான் இந்த நேரம். நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஒரு பக்கம் கள்ளக்குறிச்சியில் சாராயம் விற்று சாராயம் குடிச்சு, இப்போ கள்ளக்குறிச்சியில் சாராயம் விற்று சாராயம் குடிச்சு சாவதான். சாராயம் குடிச்சு அடுத்த நாளே ஒரு ஆயிரம் பேரை கைது பண்ணாங்க சாராயம் விற்றுன்னு. அதுக்கு முன்னாடியே தெரியாதான்னு கேட்டால் எங்க இடமும் தப்பு நடக்கு. எப்படியாவது ஒரு மாற்றம் வந்துடாதா? எப்போ தலைமை சரியா இருந்தால் மட்டும்தான் எல்லாம் மாறும். இப்படி நீ விக்கிரவாண்டி செய்யறதுல நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சா கூட ஒரு எம்எல்ஏ வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்ம வந்து ஃபுல்லாக ஜெயிச்சு முதலமைச்சர் சீட்டு நமக்கு கிடைக்கலனாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த முதலமைச்சரை உட்கார்ந்து அமைச்சரவை கூட்டினா தான் பல சட்டங்களை ஏற்றி நம்மளுக்கான தேவையை செய்ய முடியும், தடை பண்ணக்கூடிய பொருளுக்கு தடை பண்ண முடியும். ஆனால் அங்கே திமுக காரங்களுக்கும் சரி, உங்களுக்காண்டி சேர்த்தா நாங்கள் போராடிட்டு இருக்கோம். திமுகவுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு வருங்கால தலைமுறைக்காண்டி தான் நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோம். அதை முதல்ல வந்து அவங்க வந்து உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சி எதுக்காண்டி இருக்குது, இந்த மக்களுக்காண்டி என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்ட்டு. பன்னிரெண்டு வருஷம் பதினாலு வருஷமாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு படையை திரட்டி நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம்னா எங்கள் நல்லதுக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா நாங்கள்லாம் நல்லா சம்பாதிக்கிறோம், நல்லா வாழ்க்கையில் நல்லா தான் இருக்கிறோம். எங்கள் வருங்கால தலைமுறை இவங்ககிட்ட எப்படி நான் விட்டுட்டு போவேன்? சாராயம் குடிச்சு செத்து போவேனே இவன். என் பையனாக இருக்கட்டும், என் பேரனாக இருக்கட்டும், இவங்க உங்கள் கோட்பாடே அப்படிலாம் இருக்குது. கிராமங்கள்லாம் பாருங்கள், பதினாறு பதினொன்று பதிமூணு வயசு பதினாலு வயசு பதினஞ்சு வயசுலேயே குடிச்சு சீரழிஞ்சு போகிறானே. காரணம் யாரு? ஊற்றி கொடுக்குறவன் தான். இந்த நிலையிலிருந்து மாறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அதனால் திமுகவினுடைய என்னுடைய ரத்த சொந்தங்கள் இந்த மாதிரி தவறை எங்கேயும் செய்யாதுங்க. கருத்தியெல்லாம் பேசுங்க, உண்மையை பேசுங்க, சத்தியத்தை பேசுங்க, அநீதிக்கு எதிராக நிற்காதுங்க. குறிப்பாக கிறிஸ்தவ மக்கள், நீங்கள்லாம் வந்து பைபிளை நிறைய நேரம் படிக்கிற மக்கள். ஆண்டவர் எந்த இடத்துலையும் சாராயம் விற்கிறவனுக்கு ஓட்டு போட சொல்லலை, எந்த எந்த இடத்துலையும் இந்த பாவம் செய்கிறவனுக்கு ஓட்டு போட சொல்லலை, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறவனுக்கு ஓட்டு போட சொல்லலை. சிந்திச்சு உங்கள் வாக்கை வந்து நீங்கள் போடுங்க. ஏன்னா நம்மளுடைய தலைமுறைக்காண்டி நம்ம போராடிட்டு இருக்கோம், நமக்காண்டி கிடையாது. நம்மளுடைய தலைமுறைக்காண்டி நம்ம போராடிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த சண்டையெல்லாம் பார்த்து என் மனசே சரியில்லை. சண்டை போடக்கூடாது. நம்ம அடிப்படை சண்டை போட்டால் திராவிடருக்கு அது கொண்டாட்டம். இந்த இதை ஓட்டா மாற்றுறதுக்கு அவங்க என்ன வழி விட்டு அதை செய்வாங்க. தொடர்ந்து நாம் தமிழர் உறவுகள் இந்த மாதிரி சண்டைகளெல்லாம் நம்மளும் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். நம்ம வேற வழி கிடையாது. நம்ம நம்மளை என்னன்னாலும் அவங்க செய்வாங்க. சண்டைக்கு வா வான்னு கூடுவாங்க. நாம அதெல்லாம் பெரிய வீரன், நாங்கள் யாருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் தெரியும். சண்டைலாம் எங்களுக்கு இன்னைக்கு இந்த இன்னைக்கு நேத்தா நாங்கள் எங் எவ்வளவோ பார்த்து வந்தாச்சு. ஆனால் இப்போதைக்கு இது தேவை கிடையாது. அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைஞ்சிட்டா எல்லாம் எளிதானது. அதிகாரத்தை நாம் கைப்பற்றுவோம். நன்றி, வணக்கம்.